إن الحمد والثناء لله
ஆனா அவர் ஆக்கி போடுவாரு.
والنعمة والعزة لله
ரெக்கார்ட் பண்றேன்.
والجبروت والملكوت لله والملك والشكر لله.
ரெக்கார்ட் பண்றேன்னா நீங்க அவருக்கு ரெக்கார்ட் பண்ணி அவருக்கு ரெக்கார்ட்
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد،
அது தேவை தானே? போட்டு இல்லாட்டி போட்டு.
فقد قال الله سبحانه وتعالى في محكمه تنزيله وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة. صدق الله مولانا العلي العظيم.
சும்மா முனாஃபிகள்
وقال النبي صلى الله عليه وسلم: حفت الجنة بالمكارم وحفت النار بالشهوات.
அரவாக்கு
صدق رسول الله صلى الله عليه وسلم.
அப்படியே அவங்களுக்கு அப்படியே
சர்வ புவனம் புகழ்ச்சியும் சர்வ உலகத்தை படைத்து பரிபாலித்து போஷித்து நீதமான முறையில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவன், அவன் தனித்தவன், அவன் இணை துணையற்றவன், அவன் ஏகன், அவன் சகல காரியங்களை செய்யும் சக்தி உள்ளவன். அந்த அல்லாஹ் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யார் மூலமாகவும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அந்த அல்லாஹ்வுக்கு நிகராக இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் இடேற்றமும் எமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த உத்தம தூதர், நற்குணங்களால் நகை போடப்பட்ட நாதர், மக்கத்து வேந்தர், மதீனத்து மாமந்தர், ஏழைகளின் அரசன் கண்மணி ஹபீப் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அனுபவம் தவறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் கியாமத் நாள் வரைக்கும் அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை யார் யாரெல்லாம் இந்த உலகத்துல பின்பற்றி வாழ்கிறார்களோ அத்துணை நல்லடியார்கள் மீதிலும் அல்லாஹ் தன்னுடைய மகஃபிரத்தை சொரிந்தருவானாக. புனித ஜும்மாவுக்கு சமூகம் கொடுத்திருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் உலகத்துல வாழக்கூடிய சந்தர்ப்பத்துல என்ன விடயங்களை எடுத்து நடந்தால் அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கும் என வாக்களித்திருக்கிறானோ, என்ன விடயங்களை எடுத்து நடந்தால் அல்லாஹுடைய சொருக்கம் கிடைக்கும் என வாக்களித்திருக்கிறானோ, அத்தனை விடயங்களை எம்மால் முடியுமான அளவு எடுத்து நடந்து இந்த உலகத்துடைய வாழ்க்கையில என்ன விடயங்களை செய்தால் அல்லாஹுடைய கோபத்திற்கு உள்ளாகுவீர்கள் என்று அல்லாஹ் என்னென்ன ஹராமான பாவங்களை விலக்கியிருக்கிறானோ, ஒதுக்கியிருக்கிறானோ, என்ன விடயங்களை செய்தால் அல்லாஹுடைய நரகத்திற்கு உள்ளாகுவீர்கள் என்று அல்லாஹ் என்னென்ன விடயங்களை தடை செய்திருக்கிறானோ அப்படியான விடயங்களை முற்றும் முழுதாக தவிர்ந்து விலகிக் கொள்ளுமாறு முதலில் அடியேன் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசீகத் நல்லுபதேசம் செய்து கொள்ள அன்புக்குரியவர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லா கட்டங்களிலும் எல்லா இடங்களிலும், அது நான் தனிமையாக இருந்தாலும் சரி, கூட்டாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் இருந்தாலும் சரி, எல்லா சந்தர்ப்பத்திலையும் படைத்த ரப்புல் ஆலமீனை பயந்து கொள்ளுங்கள். இத்தகுல்லா ஹைசுமா குன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறான். மனிதர்களுக்கு சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறான். என்னுடைய வாழ்க்கையில முப்பது ரஜப் வந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில நாற்பது ஷாபான் வந்திருக்கிறது, என்னுடைய வாழ்க்கையில ஐம்பது ரமதான் வந்திருக்கிறது. கண்ணியமானவர்களை, அல்லாஹ் தரக்கூடிய சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சொருக்கவாதியாக மாற வேண்டும். அதுதான் நோக்கம். அன்பானவர்களே, அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தந்து கொண்டே இருக்கிறான். எதுவரைக்கும் சந்தர்ப்பம் தருவான் தெரியுமா? ஒரு மனிதனுடைய சக்கராத் வரைக்கும் அல்லாஹ் சந்தர்ப்பம் தருவான். சக்கராத் வரைக்கும் தான் அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தருவான். சக்கராத்துடைய நேரத்தில் யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சுக்கோ யா அல்லாஹ் என்று அல்லாஹ் இடத்துல மன்றாடுறார். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அவருடைய தௌபாவுடைய வாசலை மூடப்பட்டுவிடும். அல்லாஹ் அவருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ஏற்றுக்கொள்ள மாட்டான். அந்த காலம் வந்தால் கிழக்கில உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கில உதிக்குமாக இருந்தா அந்த நாள் உனக்கு அழிவுக்குரிய நாள் தான். அன்பானவர்களே, அல்லாஹ் சந்தர்ப்பத்தை தருகிறான் என்றா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சொர்க்கவாதியாக மாற வேண்டும். இமாம் புகாரி, இமாம் முஸ்லிமுடைய உஸ்தாத் யார் தெரியுமா? அப்துல்லாஹ் இப்னு யஈஸ் ரஹிமஹுமுல்லாஹ். கண்ணியமானவர்களே, தன்னுடைய சகோதரி சொல்லுவா, முப்பது வருடமாக என்னுடைய நானா வலது கையால சாப்பிட்டதே கிடையாது என்பதாக தன்னுடைய சகோதரி சொல்லுவா. ஏன் கண்ணியமானவர்களே, சாப்பிட்டு கொண்டிருப்பாங்க. அப்துல்லாஹ் பின் யஈஸ் ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய சகோதரி தான் சாப்பாடை ஊட்டுவாளாம். நேரத்தை பயன்படுத்தினார்கள். இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் சொல்வார்கள், அல் வக்து சைஃபுன், நேரம் என்பது ஒரு வாளை போல. அந்த நேரத்தை நீ பயன்படுத்தவில்லை என்றால் அந்த நேரம் உன்னை கொன்றுவிடும். அதே மாதிரிதான் ஒரு வாள் என்பது, அந்த வாளை எடுத்து நாம தான் வெட்ட வேண்டும். அன்பானவர்களை, அந்த வாளை எடுத்து நாம் வெட்டவில்லை என்றால் அந்த வாள் நம்மளை வெட்டிவிடும். அன்பானவர்களே, அல்லாஹ் அதே மாதிரி ஒரு சங்கையான ஒரு மாதத்தில, ரஜபுடைய மாதத்தில் அல்லாஹ் எங்களை உட்கார வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும்.
இல்லாட்டி ஆழம்
சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரஜபு ஷஹருல்லாஹ்.
இல்லை.
ரஜப் யாருடைய மாதம்? அல்லாஹ்வுடைய மாதம்.
சும்மா ஓதும் ஜும்மா பாதி பாதி.
ஓ
ஜல்ல ஜலாலுஹு.
நல்லா.
சரியா?
இரண்டாவதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ ஷஅபானு ஷஅரி, ஷஅபான் என்னுடைய மாதம், வ ரமலானு உம்மதி, ரமலானுடைய மாதம் என்பது என்னுடைய உம்மத்துடைய மாதம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இந்த வானம் இந்த பூமியை எப்ப படைத்த நாளில் இருந்து அல்லாஹ் பனிரெண்டு மாதங்களையும் படைத்து விட்டான். அந்த பனிரெண்டு மாதங்களில் நான்கு மாதத்தை சங்கையான மாதமாக, கண்ணியமான மாதமாக, சிறப்புக்குரிய மாதமாக, மகத்துவம் மிக்க ஒரு மாதமாக இந்த நாலு மாதங்களை வைத்திருக்கிறான். அதில மூணு மாதங்களை முடித்து விட்டோம் அன்பானவர்களே.
அந்த பெண் தேவை. சரியா?
மூணு மாதம் போய்விட்டது. துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், மூணு மாதம் போய்விட்டது. இருக்கக்கூடிய மாதம் ஏழாவது மாதமாகிய, அதுவும் அந்த மாதம் இடையில வந்துருச்சு. சுபஹானல்லாஹ்.
அல்லாஹ் ஏன் அதை இடையில கொண்டு வரணும்? அல்லாஹ் ஏன் அதை கண்ணியப்படுத்தணும்? அன்பானவர்களே, அல்லாஹ் நாலு மாதங்களை கண்ணியப்படுத்தி பேசுகிறான், சங்கைப்படுத்தி பேசுகிறான். மற்ற மாதங்கள் சங்கையான மாதம் இல்லை என்று கணக்கு வைத்து விடக்கூடாது. ரஜபுக்கு அடுத்தது ஷாபானுடைய மாதம், கண்ணியமான மாதம். ரமலானுடைய மாதம், குர்ஆன் இறங்கின மாதம், உம்மத்துடைய மாதம், அதுவும் கண்ணியமான மாதம் தான். அல்லாஹ் நாலு மாதத்தை கண்ணியமான மாதம் என்று பேசுகிறான் என்று சொன்னால் மற்ற மாதங்கள் கண்ணியம் இல்லாத மாதம் என்று கணக்கெடுத்து விடக்கூடாது. எல்லா மாதங்களும் கண்ணியமான மாதம்தான். ஆனா இந்த மாதத்தில யுத்தங்கள் செய்ய இயலாது, இந்த மாதத்தில தர்க்கம் செய்யலா, இந்த மாதத்தில யாருக்கும் யாரும் அநியாயம் செய்யலா. பல தظ்லிமூ ஃபீஹின்ன அன்ஃபுஸகும், யாருக்கும் யாரும் அநியாயம் செஞ்சிடாதீங்க, தாங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்திடாதீர்கள். அநியாயத்துடைய தண்டனைய கண்ணை பொத்துறதுக்கு முன்னால் அல்லாஹ் தருவான். யாருக்கும் யாரும் அநியாயம் செஞ்சு வாழ்ந்த வேண்டா. சக்கராத் வருவதற்கு முன்னால அந்த அநியாயத்துக்குரிய தண்டனையை பார்த்து விட்டு தான் இந்த உலகத்துல கண் பொத்தப்படும். அன்பானவர்களே, அதனாலதான் அல்லாஹ் இந்த நாலு மாதத்தை சங்கப்படுத்தி பேசுகிறான். அதுலேயும் விசேஷமாக ரஜபுடைய மாதம் என்பது ஏராளமான நிகழ்வுகளை கொண்ட ஒரு மாதம்தான் இந்த ரஜபுடைய மாதம். கண்ணியமானவர்களே, எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனுக்கு வந்துதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இஸ்ராவுடைய பயணத்தை மேற்கொண்டார்கள். கண்ணியமானவர்களே, இரண்டு பயணங்கள் இருக்கிறது. முதலாவது பயணம்தான் மக்காவுல இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு போன பயணம். இதற்கு சொல்வது மிஅராஜ் என்று சொல்வது. இதுக்கு என்னென்னு சொல்லுவது? மிஅராஜ் என்று சொல்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுல் அக்ஸாவுல இருந்து ஏழு வானங்களை நோக்கி சென்றதற்குரிய பயணம்தான். இந்த பயணத்திற்குரிய பேருதான் இதுதான் இஸ்ரா. இதுதான் இஸ்ரா. அன்பானவர்களே, மக்காவில் இருந்து அல்லாஹ் ஏழு வானங்களுக்கு மேலால் எடுத்திருக்கலாம். ஆனா அல்லாஹ் அவ்வாறு செய்யவில்லை. பலஸ்தீன் இருந்துதான் அல்லாஹ் எடுத்தான். ஏன் எடுத்தான் தெரியுமா? வானத்திற்கு கிட்டவாக அந்த பூமி இருக்கிறது. சுபஹானல்லாஹ், ஆயிரக்கணக்கான நபிமார்கள் வாழ்ந்த இடம்தான் அந்த பலஸ்தீன். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பலஸ்தீன் இருந்துதான் ஏழு வானங்களுக்கு மேலால போனாங்க.
ஐம்பதாவது வயசு. கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயுளில் இந்த பலஸ்தீன் வெற்றி கொள்ளப்படவில்லை. தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள், சம்பவத்தை சொல்கிறேன். கண்ணியமானவர்களே, சம்பவம் சொல்வது எங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு படிப்பினையாக இருக்கும் என்பதற்காக வேண்டி சொல்கிறேன். கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐம்பதாவது வயசுல தான் அந்த பலஸ்தீனிலிருந்து பயணம் மேற்கொண்டார்கள். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயுளில் பலஸ்தீன் வெற்றி கொள்ளப்படவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வந்தார்கள். இரண்டாவது கலீஃபாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்குள்ள கலீஃபாவாக வந்தார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய கால காலகட்டத்தில் ஒரு யுத்தம் ஒன்று நடந்துச்சு. அந்த யுத்தத்துடைய பேரு தான் ஜாபியா என்ற ஒரு யுத்தம், மிகப்பெரிய யுத்தம். கண்ணியமானவர்களே, அப்பொழுதுதான் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு பலஸ்தீனை இஸ்லாத்துக்குள் எடுத்தார்கள். ஹிஜ்ரி பதினேழுல தான் அந்த யுத்தம் நடந்துச்சு. ஹிஜ்ரி பதினேழில் இருந்து ஹிஜ்ரி முன்னூறு முன்னூத்தி ஐம்பது வரைக்கும் முஸ்லீம்களுடைய கைகளில் தான் பலஸ்தீன் இருந்தது. கண்ணியமானவர்களே, திடீரென்ற மாதிரி திடீரென்ற மாதிரி பிரான்ஸ் நாட்டவர்கள், ஆங்கிலேயர்கள் பலஸ்தீனுக்குள் புகுந்தார்கள். கண்ணியமானவர்களே, புகுந்து எழுபதனாயிரம் முஸ்லீம்களை கொன்று குவித்தார்கள். எழுபதனாயிரம் முஸ்லீம்கள் பெரும் பெரும் மலைக்கு மேலால நின்று கொண்டு முஸ்லீம்களை தாக்குவார்கள். ஒன்று ரெண்டு முஸ்லீம்கள் அல்ல, எழுபதனாயிரம் முஸ்லீம்களை கொன்று குவித்தார்கள் பிரான்ஸ் நாட்டவர்கள். கண்ணியமானவர்களை, கொன்று குவித்ததற்கு பின்னால் அவர்களை அடக்கம் செய்த அந்த இடத்தை பூங்காவனமாக மாற்றி ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடிய இடமாக மாற்றினார்கள். ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடிய இடமாக மாற்றினார்கள். மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனை சொல்வார்கள், பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி, நான் மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு என்னுடைய குதிரையை ஓட்டிக் கொண்டு போவேன், குதிரையை ஓட்டிக் கொண்டு போவேன். முழங்கால் வரைக்கும் இரத்த ஆறு ஓடியது. சுபஹானல்லாஹ், இரத்த ஆறு ஓடியது. இந்த காலகட்டத்தில தான் சலாஹுத்தீன் அய்யூபி பிறந்தார் ரஹிமஹுல்லாஹ்.
இந்த காலகட்டத்தில் தான் ஒரு நல்ல மனிதன் பிறந்தார், சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமஹுமுல்லா. இவர் யார் தெரியுமா? மிஸ்ரில் வாழ்ந்து கொண்டிருந்த நூருத்தீன் சங்கியுடைய சீடர் தான் இந்த சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமஹுமுல்லா. கண்ணியமானவர்களே, இந்த ரஜபுடைய மாதம் தான், இந்த ரஜபுடைய மாதம் எல்லா படையையும் திரட்டி கொண்டு சலாஹுத்தீன் அய்யூபி ரஹிமஹுமுல்லா பலஸ்தீனுக்குள் புகுந்தார். கண்ணியமானவர்களே, முழுது முழுது பலஸ்தீன் அந்த மஸ்ஜிதுல் அக்ஸாவையும் முஸ்லீமாக மாற்றினார். தொண்ணூறு ஆண்டுகள் கண்ணியமானவர்களே அதான் கிடையாது. தொண்ணூறு ஆண்டுகள், தொண்ணூறு வருடம் சுபஹானல்லாஹ், அதான் கிடையாது, இகாமத் கிடையாது, குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் கிடையாது, இஸ்லாத்துடைய வாழ்க்கை அந்த இடத்துல கிடையாது. ஹிஜ்ரி ஐநூ ஐநூத்துக்கு பின்னாலதான் சலாஹுத்தீன் அய்யூபி படையோட புகழ்ந்தார். ஆச்சரியம் என்ன தெரியுமா? ஒரு முஸ்லீம்களை கூட கொலை செய்யாமல் மஸ்ஜித் அக்ஸாவை கைப்பற்றினார். இதுதான் ஆச்சரியம். பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி எழுபதனாயிரம் முஸ்லீம்களை கொன்று குவித்துதான் பலஸ்தீனை கைப்பற்றினார். ஆனா சலாஹுத்தீன் அய்யூபி இந்த ரஜபுடைய மாதம் புகழ்ந்தார். புகழ்ந்து அஹ்லாக்கை காட்டினார். கண்ணியமானவர்களே, அஹ்லாக்கை காட்டி மஸ்ஜிதுல் அக்ஸாவை தன் கைக்குள் எடுத்துக் கொண்டார். பிரான்ஸ் நாட்டினுடைய ஜனாதிபதி அந்த காலத்துல ஒரு சத்தியம் ஒன்று செய்திருந்தார். நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மதீனாவில் அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை தோண்டி நான் கபூர மையத்தை வெளியால எடுப்பேன் என்று சத்தியம் செய்திருந்தார். ஆனா இந்த சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மஹுமுல்லாஹ் ஒரு சத்தியம் ஒன்று செய்திருந்தாரு. என்ன சத்தியம் தெரியுமா? எனக்கு ஆட்சி கிடைத்தால், எனக்கு பதவி கிடைத்தால் நான் என்ன செய்வேன் தெரியுமா? இவனுடைய கழுத்தை வெட்டுவேன் என்று ஒரு சத்தியம் செய்திருந்தாங்க சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மஹுல்லாஹ். கண்ணியமானவர்களே, அந்த சத்தியத்தை மட்டும் நிறைவேற்றினார்கள் சலாஹுத்தீன் அய்யூபி. ஒருத்தருடைய ஜனாதிபதியுடைய ஒருத்தருடைய தலை மாத்திரம்தான் அந்த இடத்தில் ஷஹீதாக்கப்பட்ட வரலாறு வருகிறது. இந்த ரஜபுடைய மாதம் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்த மாதம். இது முதலாவது, இந்த ரஜபில் நடந்த முதலாவது நிகழ்வு கண்ணியமானவர்களே. இரண்டாவது நிகழ்வு என்ன தெரியுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவுல இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னால் மக்காவிலிருந்து கொஞ்சம் பேரை அனுப்பி வைத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஜ்ஜாசிக்கு அனுப்பி வைத்தாங்க. நஜ்ஜாசிக்கு அனுப்பி வைத்து கிட்டத்தட்ட அவர்கள் அனுப்பி வைத்தவர்களுடைய எண்ணிக்கை பதினாறு பேர். கண்ணியமானவர்களே, பதினாறு பேரு, பன்னெண்டு ஆண்கள் நாலு பெண் பிள்ளைகளை அனுப்பி வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனாங்க. நஜ்ஜாசி மன்னனுக்கு இஸ்லாத்தை சொன்னாங்க. அந்த நஜ்ஜாசி மன்னன் இஸ்லாத்தை தழுவின வரலாறு இந்த ரஜபுடைய மாதம் நிகழ்ந்தது. அன்பானவர்களே, அதே நஜ்ஜாசி மன்னன் இஸ்லாத்தை தழுவியதன் காரணமாக அந்த இடத்திலேயே மரணித்து விட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜனாசா தொழுவித்ததாக வரலாறும் சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த ரஜபுடைய மாதம் நடந்த இரண்டாவது நிகழ்வு, இரண்டாவது நிகழ்வு. மூணாவது நிகழ்வு என்ன தெரியுமா? இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த மாதத்தில தான் ஷஹீதாக்கப்பட்டார்கள், மரணம் அடைந்தார்கள். கண்ணியமானவர்களே, இமாம்கள் சொல்லுவாங்க, அவர்களுடைய மாணவர்கள் சொல்லுவாங்க, என்னுடைய உஸ்தாத அவர்களை அடக்கம் செய்துட்டு நாங்க வாரோம், ஷாபானுடைய பிறையை கண்டோம் என்று சொல்வார்கள். ரஜபுடைய மாதம் கடைசி பகுதியில தான் இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த மாதத்தில தான் மரணம் அடைந்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்த ஒரு மாதமாக இருந்தாலும் முஸ்லிம்களுக்கு துக்கத்து உண்டான ஒரு மாதமாகவும் இந்த மாதம் வந்திருக்கிறது. அதனால கண்ணியமானவர்களை, இந்த ரஜபை கொண்டாட வேண்டும், ரஜபை சிறப்புப்படுத்த வேண்டும், ரஜபை கண்ணியப்படுத்த வேண்டும். ரஜப் வந்திருக்கிறதா சாதாரணமாக விட்டுவிடக் கூடாது. ரஜப் வந்தது போனது, ஷாபான் வந்தது போனது, ரமலான் வந்து போனது. நான் என்ன செய்தேன் என்பதுதான் முக்கியம். இந்த இடத்தில் நான் என்ன செய்திருக்கிறேன்? கண்ணியமானவர்களே, அல்லாஹ் தந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சீதேவிகளாக மாற வேண்டும். இந்த ரஜபில் நடந்த அடுத்த மிக முக்கியமான நிகழ்வு என்ன தெரியுமா? அகிலத்துக்கு அருட்கொடையாக வந்துதித்த எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆமினாவுடைய வயிற்றில கருத்தரித்த மாதமும் இந்த ரஜபுடைய மாதம் தான். கண்ணியமானவர்களை, கணக்கெடுத்து பாருங்கள், கணக்கெடுத்து பாருங்கள். ரஜப், ஷாபான், ரமலான், சவ்வால், துல்காதா, துல் ஹஜ், முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ஒன்பது மாதம் வருகிறது. கண்ணியமானவர்களே, ஒன்பது மாதம் வருகிறது.
பத்தாவதுடைய மாதத்தில் ஆரம்பத்தில தான் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்துக்கே அவதரித்தார்கள். இந்த ரஜபுடைய மாதம்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆமினாவுடைய வயிற்றில கருத்தரித்தார்கள். அன்பானவர்களே, ரஜபில் நடந்த ஏராளமான நிகழ்வுகள் இருக்கிறது. அடுத்த நிகழ்வு என்ன தெரியுமா? இஸாதுல் மஆத், மிக முக்கியமான வரலாற்று கிரந்தங்களில் மிகவும் பதிவு செய்யப்பட்ட ஒரு கிதாபு தான் இஸாதுல் மஆத். இந்த கிதாபை எழுதினது யார் தெரியுமா? இமாம் இப்னு கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இந்த மாதத்தில்தான் கண்ணியமானவர்களை உயிர் நீத்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லுகிறது. துக்கத்தை கொண்ட ஒரு மாதமாக இருந்தாலும் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்த ஒரு மாதமாகவும் இந்த ரஜபுடைய மாதம் இருக்கிறது. ரமலானுக்கு தயாராக வேண்டும் அன்பானவர்களே, ஷாபானுக்கு தயாராக வேண்டும். அதனாலதான் இந்த மாதத்துடைய ரஜபுடைய பிறையை கண்டால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதின துஆ இமாம்கள் ஓதுறாங்க, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப் வ ஷஅபான் வபல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபுலையும் ஷஅபானிலையும் பரக்கத் செய்திடு யா அல்லாஹ், ரமலான அடையக்கூடிய பாக்கியத்தை தா. கண்ணியமானவர்களே, ஏன் ரஜபில் பரக்கத்தை கேட்க வேண்டும்? ஏன் ஷாபானில் பரக்கத்தை கேட்க வேண்டும்? ஏன் தெரியுமா? ஒட்டுமொத்த பரக்காத்துக்களையும் உள்ளடங்கிய ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதம். ஷாபானுடைய மாதம் ஆயுளில் பரக்கத்து தேவை, செல்வத்தில் பரக்கத்து தேவை, தொழிலில் பரக்கத்து தேவை, வியாபாரத்தில் பரக்கத்து தேவை, எல்லா இடத்திலையும் பரக்கத்து தேவை அன்பானவர்களே. அதனாலதான் பரக்கத்து அதிகமாக கேளுங்கன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பரக்கத்து அதிகமாக கேட்போம் அன்பானவர்களே. அல்லாஹ் தந்த இந்த ரஜபை சரியான முறையில பயன்படுத்துவோம். இந்த வரக்கூடிய அந்த ஷாபானையும் சரியான முறையில பயன்படுத்துவோம். ரமலானையும் சரியான முறையில பயன்படுத்தி அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அடியார்களாக வாழ்ந்து அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு அடியார்களாக இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய பாக்கியத்தை அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் நசீபாக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய அத்தனை குற்றங்குறைகளையும் மன்னித்து விடுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இரகசியத்திலும் பரகசியத்திலும் இருட்டிலும் வெளிச்சத்திலும் செய்த அனைத்து பாவத்தையும் மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ் ரப்பி ரஹ்மானே, நீ மன்னிக்க கூடியவனாக இருக்கிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோய் இல்லாத வாழ்க்கையை தருவாக யா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்க்கையை தருவாக யா அல்லாஹ். திடீர் வாகன விபத்திலிருந்து எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடுவாக யா அல்லாஹ். ருக்குவுல சுஜூதுல மௌத்தை கைப்பற்றி விடுவாக யா அல்லாஹ். மௌத்துக்கு முன்னால ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், ரஜபை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறாய் யா அல்லாஹ். ஷாபானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ். ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாக யா அல்லாஹ்.
அதுல என்னென்ன அமல்கள் இருக்கிறதோ அத்தனை அமல்களையும் செய்து உனது பொருத்தத்தை பெற்றவர்களாக எங்களை மௌத்தாக்கி விடுவாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், கஷ்டம் நஷ்டம் இல்லாத வியாபாரத்தை தருவாக யா அல்லாஹ். ஹலாலான வியாபாரத்தை தருவாக யா அல்லாஹ். ஹராமான சம்பாத்தியத்தை விட்டு எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடுவாக யா அல்லாஹ். எங்களை பெற்றெடுத்த ஸ்ரீதேவிகளுடைய பாவத்தை மன்னித்து விடுவாக யா அல்லாஹ். கடைசி முடிவை நல்லதாக்கி விடுவாக யா அல்லாஹ். இந்த துவாவின் தனிப்பெரும் கிருபையை கொண்டு ஏற்றுக்கொண்டு கபூல் செய்து கொள்வாயாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்து.